அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. சங்கைமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நேற்றைய தினம் நவம்பர் பதினான்கு இந்திய முழுக்க பள்ளிக்கூடங்களில் குழந்தைகள் தினமாக சில்ட்ரன்ஸ் டே செலிப்ரேஷன் என்ற அடிப்படையிலே குழந்தைகளுக்கு வெகுமதிகளை கொடுத்து பரிசுகளை கொடுத்து ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களிலும் கொண்டாடப்பட்டது. காரணம் என்ன, எதற்காக சில்ட்ரன்ஸ் டே அப்படி என்று பார்த்தோம் என்று சொன்னால், பண்டிட் ஜவஹர்லால் நேரு குழந்தைகள் மீது அன்பு வைத்திருந்தார். எனவே அவருடைய பிறந்த தினத்தை குழந்தைகள் தினமாக கொண்டாடப்பட வேண்டும் என்று ஒரு நாள் வைக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகள் மீது அன்பு வைத்தல் என்பதை பற்றி குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு எப்படி சொல்லித் தருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகள் மீது எப்படி அன்பு கொண்டிருந்தார்கள், நாமும் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஜும்மா மேடையை பயன்படுத்துகிறோம். சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இப்படியும் ஒரு கிதாப் எழுதியிருக்கிறார்கள், அல் அத்ஃபாலு அவுலர் ரசூலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி குழந்தைகள் எப்படி இருந்தார்கள் என்பதற்கு ஒரு கிதாப் எழுதப்பட்டிருக்கு. அப்படி என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளோடு எப்படியெல்லாம் அன்பு பாராட்டி இருப்பார்கள், அவர்களோடு எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாசத்தோடு பரிவோடு இருந்திருப்பார்கள் என்பதை நாம் காண முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பேரர் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தூக்கி முத்தமிடுகிறார்கள். அதை பார்த்து கொண்டிருந்த ஒரு சஹாபி அக்ரா இப்னு ஹாபிஸ் அவங்க சொல்றாங்க, இன்னலி அஷரத்தம் மினல் வலதி, எனக்கு பத்து பிள்ளைகள் இருக்கிறார்கள், மா கப்பல்து மின்ஹும் அஹதன், நான் இதுவரைக்கும் ஒரு பிள்ளையை கூட முத்தமிட்டதில்லை யா ரசூலல்லாஹ், நீங்க என்ன குழந்தைகளுக்கெல்லாம் முத்தம் கொடுக்குறீங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த அந்த சஹாபி சொன்ன வார்த்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் எப்படி சொன்னார்கள் தெரியுமா? மன் லா யர்ஹம் லா யுர்ஹம். மன் லா யர்ஹம், யார் இந்த உலகத்திலே பாசத்தோடு இரக்கத்தோடு மக்கள் மீது இருக்க மாட்டார்களோ நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் மீது இரக்கம் காட்டப்பட மாட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமைக்கு போயிட்டாங்க. நீங்கள் இங்கே இரக்கம் காட்டினால்தான் பாசத்தோடு பரிவோடு உங்களுடைய குழந்தைகளோடு உங்களுடைய சகாக்களோடு நீங்கள் இருந்தால்தான் நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரக்கம் காட்டப்படுவீர்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இம்மைக்கும் மறுமைக்கும் என்ன செய்கிறார், முடிச்சு போட்டு சொல்கிறார்கள். எனவே நாம் குழந்தைகளிடத்திலே அன்பு பாராட்டி இருக்க வேண்டும். ஒரு கிராமவாசி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க வந்தாங்க. அப்பொழுது குழந்தைகளோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளுக்கு முத்தம் கொடுப்பதை பார்த்து சொன்ன வார்த்தை, மா நுகல் மா நுகப்பிலு சுபியான், நாங்க குழந்தைகளுக்கெல்லாம் முத்தமிட மாட்டோம். என்ன யார சொல்லா நீங்க குழந்தைகளுக்கு போய் முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அந்த கிராமவாசி கேட்ட உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது.
அவலா அம்லிகு அன்னல்லாஹ நஸஅ மின் கல்பிக ரஹ்மா, அல்லாஹ் உன்னுடைய இதயத்திலிருந்து உன்னுடைய உள்ளத்திலிருந்து அந்த ரஹமத் என்னும் இரக்கத்தை கழட்டி விட்டான் என்பதற்கு நான் என்ன செய்ய முடியும்? உன்னிடத்துல இரக்கம் இல்லை, அதனால நீ முத்தம் கொடுக்க முடியல. எனக்கு அந்த இரக்கம் என்பது இருக்கிறது, அந்த பற்று பாசம் என்பது இருக்கிறது. எனவே தான் நான் குழந்தைகளுக்கு என்ன செய்கிறேன், கொஞ்சம் மகிழ்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தருணத்திலும் குழந்தைகளை பார்த்தால் அப்படியே அரவணைத்துக் கொள்வார்கள், அணைத்துக் கொள்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர் படியில சஹாபாக்களுக்கு பிரசங்கம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, பயான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தங்களுடைய குழந்தைகள் ஹசன் ஹுசைன் இருவர்களையும் நல்லா அலங்கரிச்சு ஆடையெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் புதுசா போட்டு, ஹதீஸ்ல இப்படியே வருகிறது, ஹமீசானி அஹ்மரானி, அவர்கள் இருவர்களும் சிவப்பு சட்டையை அணிஞ்சுக்கிட்டு சின்ன குழந்தைங்க அப்படியே உள்ள வராங்க, மஸ்ஜித் நபவிக்குள்ள வராங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பார்வை அந்த பக்கம் போயிருச்சு, பேர பிள்ளைங்க பக்கமா போயிருச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க இறங்கிட்டாங்க கீழே. இறங்கி தன்னுடைய இரு பிள்ளைகளையும் தூக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தமிட்டு கொஞ்சி விட்டு சொன்னாங்க, சதக்கல்லாஹ், அல்லாஹ் சொன்ன வார்த்தை உண்மையாகி விட்டது. அல்லாஹ் சூரத்துல் அன்ஃபால்ல இருபத்தி எட்டாவது வசனம் இப்படி சொல்லுவான், வஅலமு, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய செல்வமும் உங்களுடைய குழந்தைகளும் உங்களுக்கு சோதனை களமாக இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொன்னா, நான் சோதனையை இப்ப நான் என்ன செஞ்சிட்டேன், நேரடியா பார்த்துட்டேன். பார்த்துட்டு என்னால் என்ன செய்ய முடியவில்லை, குழந்தைகளை எடுத்து கொஞ்சம் இரு கொஞ்சாம இருக்க முடியல. நான் பயான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ஆனாலும் அந்த குழந்தைங்க உள்ள வந்த உடனே என்னால் என்ன செய்ய முடியவில்லை, குழந்தைகளை தூக்கி கொஞ்சனும் போல எனக்கு என்ன செய்து இருந்தது. நான் அதனாலதான் இறங்கிட்டேன். அல்லாஹ் சொன்ன வார்த்தை உண்மையாகிவிட்டது. சூரத்துல் அன்ஃபாலுடைய இருபத்தி எட்டாவது வசனம். சங்கமிக்க அல்லாஹ் அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகள் மீது எவ்வளவு பரிவோடு எவ்வளவு பாசத்தோடு இருந்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு ஹதீஸ் ஷரீஃப்ல வருதுன்னா, புகாரி ஷரீஃப்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஃபில் தொழுகை தொழுகைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருக்கக்கூடிய நேரத்திலே குழந்தைகள் அழுதால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை கூட என்ன செய்ய எடுத்து வச்சுப்பாங்களாம். உமாமத்து பின் ஜைனப், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளாரான ஜைனப் அவங்களுடைய பேத்தி, அவங்களுடைய அவங்களுடைய பெண் குழந்தை, ஆண் குழந்தை இல்லை பெண் குழந்தை, உமாமத்து பின்த் ஜைனப் அபுல் ஆஸ் என்பவர்களுக்கு பிறந்தது. அந்த குழந்தை விளையாடி கொண்டிருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தையை என்ன செய்து கொண்டார்கள், தொழுகையுடைய நேரத்தில் எடுத்து தன்னுடைய தோள் புஜத்திலே வைத்துக் கொண்டார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, ரகாத் நிற்கக்கூடிய நேரத்தில் அப்படியே தூக்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஃபைதா ரகா, ஹதீஸ்கில வருது, ஃபைதா ரகா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குவுக்கு போனால் வலாஹா, அந்த குழந்தையை இறக்கி விட்டுருவாங்க. வைதா ரஃபா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் நின்று விட்டார்கள் என்று சொன்னால் அந்த குழந்தையை ரஃபாஹா, அந்த குழந்தையும் தூக்கி கொள்வார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்திலுமே ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு பாகுபாடு செஞ்சதே கிடையாது. எல்லா இடங்களிலும் இரு குழந்தைகளுக்கும் சம உரிமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்பொழுது ஒரு சஹாபி முன் வரிசையில உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்திலே அந்த பெரும் கூட்டத்துக்கு மத்தியிலே ஒரு குழந்தை அப்படியே உள்ள வருது. வந்த உடனே அவருடைய தந்தையை தேடுது. பார்த்தாங்க, முதல் சஃப்ல அந்த குழந்தையுடைய தந்தை உட்கார்ந்த உடனே நேரா அந்த தந்தை இடத்துல வந்து அந்த குழந்தை உட்கார பார்க்குது. அந்த தந்தை பார்த்த உடனே சந்தோஷத்துல எப்படி மகிழ்ச்சி ஆவார். குழந்தை எந்திரிச்சு உள்ள வந்திருக்கிறான். உடனே அந்த குழந்தையுடைய தலையை தடவி அந்த குழந்தையை தன்னுடைய மடியில உட்கார வச்சுக்கிட்டார். இப்படியே பயான் நடக்குது. அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே ஒரு பெண் குழந்தை அதே போன்று தந்தையை தேடிக்கொண்டு வருகிறது. அதே தந்தை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி அவர் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாரு. அவருடைய ஒரு மகன் என்ன செய்கிறார்? இடது தொடையில உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான். இந்த பெண் குழந்தை வந்த உடனே அந்த தந்தை என்ன செய்தார்? அதே போல தலையில தடவி தரையில உட்கார வச்சுட்டார். தரையில உட்கார வச்சுட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக் கொண்டிருந்த சமயத்தில் இப்படி சொன்னார்கள், ஃபஅல்லா அலா அஹதிகல் உஹ்ரா அலா ஃபஹதிகல் உஹ்ரா, உனக்கு என்ன மறுதொடை என்பது இல்லையா? ஒரு தொடை தான் உனக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறானா? ஏன் அந்த பிள்ளையை தொடையில உட்கார வச்சுட்டு இந்த பிள்ளையை ஏன் நீ என்ன செய்யற, கீழே உட்கார வைக்கிற அப்படி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து சொன்னாங்க. பெண் பிள்ளைன்னு சொன்னா நீ கீழே உட்கார வைப்பியா என்பதை போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சார்கள், கேட்டார்கள். உடனே அந்த சஹாபி அந்த குழந்தையை அமர வைத்தார்கள். அப்பொழுது சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபல் ஆன அதல்த, இப்பொழுதுதான் நீ நீதமாக நடந்து கொண்டாய், இப்பொழுதுதான் நீ நீதமாக நடந்து கொண்டாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதையெல்லாம் நம் குழந்தைகளுக்கு மத்தியில் நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் அந்த அன்பையும் பாசையும் கொடுக்கணும், அந்த பற்றை கொடுக்கணும். ஆனா இன்னைக்கு நம்மளுடைய நிலைமையே மாறி போச்சு. இன்னைக்கு பாசத்தை மட்டும் தான் கொடுக்கிறோம், ஓவர் செல்லம். எல்லா இடத்திலும் நம்ம குழந்தைகளுக்கு அன்பதை மட்டும் தான் கொடுக்கிறது, அதட்டுறது கிடையாது, அதவு என்பது கிடையாது. எனக்கு இருக்கிறதே ஒத்த புள்ள, எனக்கு இருக்கிறதே ரெட்டை புள்ள, இப்படிதான் நம்ம என்ன செய்யறோம். ஒரு பெண்ணு ஒரு பையன், இப்படிதான். நான் எப்படி ஹஸ்ரத் குழந்தையை அடிப்பேன், நான் எப்படி ஹஸ்ரத் அந்த குழந்தையை நான் அதட்டுவேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் அப்னாஉ சப்இ சினீன், உங்களுடைய பிள்ளைகள் ஏழு வயதாக இருக்கும் பொழுதே தொழுகைக்காக வேண்டி நீங்கள் ஏவுங்கள். நம்ம தொழுவணும் முதல்ல, அதற்கு பிறகு நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்ம என்ன செய்யணும் சொல்லணும். நீங்கள் ஏழு வயதாக இருக்கும் பொழுது உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன செய்ய தொழுவதற்கான அந்த பயிற்சியை என்ன செய்யுங்க, கொடுங்க. வத்ரிபூஹும் வஹும் அப்னாஉ அஷ்ரி சினீன், இதுவே அவர்கள் பத்து வயதை அடைந்து விட்டால் அவர்கள் தொழுகவில்லை என்று சொன்னால் அவர்களை அடியுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார். நம்ம பிள்ளைங்க பதினஞ்சு வயசாயிருச்சு, இருபது வயசாயிருச்சு, ஆனா ஜும்மா தொழுவதற்கு கூட நம் பிள்ளைகள் வருவது கிடையாது, ஜும்மாவுக்கு கூட வர்றது கிடையாது. ஸ்கூலுக்கு போறான், லஞ்ச் டைம் என்பது இருக்கு, நீ போய் தொழு என்று அந்த பெற்றோர்கள் சொல்வதற்கு வாய் வருவது கிடையாது.
ஜும்மா தொழுக, தொழுகணுமே, மற்ற ஃபர்து தொழுக, அதுவும் ஃபர்து தொழுக கூட கிடையாது. நம்ம பிள்ளைகளுக்கு அந்த ஏழு வயதிலிருந்து அந்த பயிற்சி கொடுக்கப்பட்டிருந்தால் நிச்சயம் அவர்களுக்கு என்ன செய்யும், அந்த வாலிப பருவத்தை அடைகின்ற நேரத்தில் தொழுக வேண்டுமே என்ற அந்த எண்ணம் என்பது வரும். நம்ம பிள்ளைகளுக்கு நாம் என்ன செய்யணும், குர்ஆனையும் ஹதீஸையும் மற்ற முன்னோர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இல்லைன்னா பள்ளிவாசல்களுக்கு மக்த மதரசாக்களுக்கு அனுப்பணும். அனுப்புனாதான் அந்த பிள்ளைகளுக்கு தெரியும். நம்ம குழந்தைகளை செல்லம் கொடுத்து வளர்க்கிறோம், அதனுடைய விளைவு இன்னைக்கு ரொம்ப மோசமானதாக இருக்கு. போதைக்கு அடிமையான எத்தனையோ வாலிபர்கள், இளம் பிள்ளைகள். ஒரு காலம் இருந்தது இருபத்தஞ்சு வயசுல ஒரு மாதிரியா போவான். ஆனா இன்னைக்கு ஆறாவது படிக்கிற ஏழாவது படிக்கிற பிள்ளைகளுடைய நிலைமை மாறி போயிருக்கு. குழந்தைகள் தினத்துல நம்ம யோசிக்க வேண்டியது, நம்ம பிள்ளைகள் வந்து சாதாரணமான உலகத்துல வாழல, வலைத்தளம் இருக்கின்ற உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. எப்பொழுதுமே செல்போன், எப்பொழுதுமே அவர்களுடைய கையில டிவி, அவங்களுடைய பார்வை எல்லாமே ஆபாசமாக, எல்லாமே வீணான விஷயங்கள் தான் அவர்களுக்கு முன்னால் இருக்கு. ஒரு நாடகம் பார்க்கிற நேரத்துக்குள்ள அவங்களுடைய சிந்தனை எப்படிதான் இருக்கு, தவறான காட்சிகள் தான் காட்டப்படுகிறது. அட்வர்டைஸ்மெண்ட் என்ற பேர்ல அவங்களுக்கு வருகின்ற ஒவ்வொரு காட்சிகளும் மோசமானதாக தான் இருக்கு. இந்த நேரத்தில் நாம் அவர்களுக்கு அந்த விஷயங்கள், குர்ஆனுடைய விஷயங்கள், ஹதீஸுடைய விஷயங்கள் வாய்மொழியாக நாம் சொல்லியே ஆக வேண்டும். அதை சொல்லல அடுத்த தலைமுறை என்பதை நாம் என்ன செய்ய முடியாது, ஒழுக்கக்கேடான மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் தான் பார்க்க முடியும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதுக்கு நாம் என்ன செய்யணும், அந்த பிள்ளைகளுக்கு சீரான ஒழுக்க நெறிமுறைகளை சொல்லிக் கொடுக்கணும். முன்னோர்களுடைய காலத்துல நடந்த ஒரு நிகழ்வு, ஒரு தந்தை வந்து கம்ப்ளைண்ட் பண்றார் அங்க இருக்கிற ஜனாதிபதி கிட்ட, இன்ன இப்னி லரபனி, என்னுடைய பிள்ளை என்ன அடிச்சிட்டான், தாலிபனக்க உன்னுடைய பிள்ளையை கூட்டு வா அப்படின்னு என்ன செய்ய சொல்லி அனுப்புறாங்க. வந்து அந்த பையன் வரும்பொழுதே திடகாத்தரமான உடம்பு, கொழுத்து கொழுத்து என்ன செய்யறான், போயிருக்கிறான் பையன். அவன் வந்து நிக்கிறான். இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாமே கொடுக்கிறோம், ஆனா எதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்கறது கிடையாது. கொழுத்து முழுத்து அந்த பிள்ளை வந்து நிக்கிறான். நின்ற உடனே அந்த லரப்தக, உன் அப்பாவை நீ அடிச்சியா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமா அடிச்சேன். ரொம்ப சாதாரணமா சொல்றான், லரப்து நான் அடிச்சேன். அப்ப கேட்கிறான் ஏன் அடிச்ச? அப்ப அந்த பிள்ளை கேட்ட ஒரு வார்த்தை, அல் துஹர்ரிமு அன் யத்ரிபல் இப்னு அபாஹு, ஒரு மகன் தன்னுடைய தந்தையை அடிப்பது ஹராம் என்று ஏதாவது இருக்கா, ஏதாவது தடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு அந்த பிள்ளை கேட்கிறான். யார் இடத்த பார்த்து? ஜனாதிபதியை பார்த்து கேட்கிறான், அமீருல் முஃமினை பார்த்து கேட்கிறான். அப்பொழுது அந்த தந்தையை பார்த்த அந்த அமீருல் முஃமினீன் அவங்க கேட்கிறாங்க, அல்லம் தஷைய மினல் குர்ஆன், உன்னுடைய பிள்ளைக்கு குர்ஆன்ல இருந்து ஏதாவது சொல்லி கொடுத்திருக்கிறே? அல்லாஹ் வல்லாஹி இல்ல சொல்லல.
ஏதாவது சுன்னத்துல இருந்து ஏதாவது சொல்லி கொடுத்திருக்கிறியா? லா வல்லா இல்ல. ஆதாபு சலஃப், முன்னோர்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகள்ல இருந்து ஒழுக்க விஷயங்கள் ஏதாவது சொல்லி கொடுத்திருக்கியா? லா இல்ல. அப்ப அந்த நபர் சொன்னாரு, அப்ப என்னதான்டா நீ செஞ்ச உன் பிள்ளைக்காக வேண்டின்னு சொன்னா, அவர் சொன்ன வார்த்தை அத்அம்துஹு, அவனுக்கு நான் உணவு கொடுத்தேன், வ அஸ்கைதுஹு, அவனுக்காக நான் உணவு பானங்களை குடிக்கின்ற பானங்களை கொடுத்தேன், வ ஆவைதுஹு அத்தா கபுர, அவன் பெரியவனாக இப்படி வளருவதற்கு வரை நான் என்ன செய்தேன், அவனுக்கு இடை கொடுத்தேன். இந்த மூன்றை தவிர நான் எதுவுமே கொடுக்கல. அப்பொழுது அந்த அமீருல் முஃமினீன் சொன்னாங்க, உன்னுடைய பிள்ளை உன்னை அடிச்சா என்பதை விட்டுவிட்டு உனக்கு மண்டையை தூக்கி என்ன செஞ்சிருக்கணும், மண்டையில என்ன பண்ணிருக்கணும், கல்லை தூக்கி அடிச்சிருக்கணும். அது செய்யாமல் விட்டானே அதற்கு நீ சந்தோஷப்படு. இதுதான் நிலை. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்கின்ற ஆக சிறந்த அன்பளிப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். மா நஹல வாலிதுன் வலதன் மின் நஹலின், ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு கொடுக்கின்ற அன்பளிப்பிலே ஆக சிறந்த அன்பளிப்பு எது தெரியுமா? அஃதல மின் அதபின் ஹசனின், நல்லொழுக்கம் தான். ஒழுக்கத்தை கத்துக் கொடுங்க. குர்ஆன ஹதீஸ எல்லாம் சொல்லிக் கொடுக்கிறோம். மிக முக்கியமானது ஒழுக்கம், நெறிமுறைகள். எந்த அளவுக்குன்னு சொன்னா அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, காதல் அதபு யகூனு மின் சுலுசை தீன், இந்த அதப் என்ற ஒழுக்கம் இருக்கிறதே, இது மார்க்கத்தினுடைய மூன்றில் இரண்டு பங்காக இருக்கிறது. மார்க்க விஷயங்கள்லாம் ஒரு கணக்கிட்டு மூன்று பங்குல ரெண்டு பங்கு இப்ப என்ன இருக்கு, ஒழுக்கம் தான் கற்றுக் கொடுக்கணும். இன்னைக்கு ஒழுக்கம் தவறியவர்கள் மிக மோசமான நிலையை அடைவாங்க. இங்க இருக்கின்ற பிள்ளைகள் அதை விட மேலை நாடுகள்ல மிக மோசமானதாக இருக்கு. கோ எஜுகேஷன்ல படிக்கின்ற பிள்ளைகளுக்கு மிக மோசமான, இங்கிலாந்துல பாத்தீங்கன்னா ஒரு யூனிவர்சிட்டி, ஒரு காலேஜில், ஒரு ஸ்கூல்ல பாத்தீங்கன்னு சொன்னா எப்பொழுதுமே கருக்கலைப்பு மையங்கள் அங்க இருக்குமா. ஒரு ஸ்கூல்ல கருக்கலைப்பு மையம் எந்த அளவுக்குன்னு சொன்னா, பிரான்ஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு டீச்சரா அதுக்காக வேண்டி ஒரு நர்ஸை என்ன செய்வாங்களா, நியமிச்சு வைப்பாங்களாம். இப்படி பிள்ளைகள் தவறான முறையில் இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கான தேவைக்காக வேண்டி ஒரு நர்ஸை என்ன செஞ்சிருக்கிறாங்க, வச்சிருக்கிறாங்களாம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படி மோசமான ஒரு சமுதாயத்துல தான் நம்ம என்ன செய்யணும், பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு நிச்சயமாக நாம் தீனுடைய அந்த மார்க்க விஷயங்களை கட்டாயமாக கற்பித்தே ஆக வேண்டும். அவர்களுக்கு ஒழுக்க நெறிமுறைகளை நாம் என்ன செய்யணும், சொல்லிக் கொடுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவதை போன்று ஏழு வயதிலிருந்தே அந்த பிள்ளைகளுக்கு தொழுகைக்கான விஷயங்கள், அவர்கள் மார்க்க விஷயங்களை நாம் என்ன செய்யணும், புகுத்தி கொண்டே இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு இடத்திலும் இப்படிதான் சொல்லிக் கொடுத்தார்கள். நீங்கள் மார்க்க விஷயங்களை உங்க பிள்ளைகளுக்கு கொடுங்க, ஒழுக்க நெறிமுறைகளை கொடுங்க, இன்ஷா அல்லாஹ் அவர்கள் என்ன செய்வார்கள், சிறந்த முறையில வருவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு இடத்திலும் இப்படிதான். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சிறு வயது, அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரிய அந்தஸ்தை கொடுத்தான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு தஆலா காலத்துல அவங்க பெரிய பெரிய சஹாபிகள்லாம் இருக்கின்ற அந்த இடத்துல இருந்து கொண்டு தஃசீருடைய குர்ஆனுடைய விளக்க உரையை சொல்லுவாங்களாம். காரணம், அவங்களுடைய தந்தை அவர்களை வளர்த்த விதம்.
யார்? அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்களாம், நீ எப்பொழுதுமே அமீருல் முஃமினோட இருக்கிறாய், இந்த மூன்று விஷயங்களை நீ பின்பற்றி நடந்து கொள். இந்த மூணு விஷயத்தை எப்பவுமே விட்டுறாத. ஒன்று, உண்மையை மட்டும் சொல், பொய் பேசாதே. ஒரு தந்தை அறிவுரை செய்யணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், உட்கார வச்சு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லணும். ஒரு தந்தையினுடைய கடமை, நீ பொய் சொல்லாதே. இரண்டாவது, நபி, நீ அமீருல் முஃமினோடு எப்பொழுதுமே இருக்கிறாய், எனவே அவர்கள் பல ரகசியங்கள் உன்னிடத்திலே சொல்வார்கள், அதை நீ யாரிடத்திலுமே எடுத்து சொல்லாதே, ரகசியத்தை பேணணும்னு சொல்லி கொடுத்தாங்க. மூன்றாவதாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயம், நீ எப்பொழுதுமே மற்றவர்களை பற்றி புறம் பேசாதே. நீ அமீருல் முஃமின் கிட்ட இருக்கிற அப்படி என்பதற்காக வேண்டி எந்த இடத்திலும் நீ என்ன செய்யாத, புறம் பேசாதே. இப்படி பல அறிவுரைகளை அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவங்களுக்காக வேண்டி கொடுத்ததினால் தான் தஃசீர்கள்ல குர்ஆனுடைய விளக்க வரையில் அவங்க சிறந்து விளங்கினாங்க. இப்படி பல்வேறு வரலாறுகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிவுரைகளாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இந்த குழந்தை தினத்திலே வரகுன்ற அந்த இது மாதிரியான கொண்டாட்டங்கள்ல நம்ம பிள்ளைகளை நாம் எப்படி பார்க்கிறோம், நம்ம பிள்ளைகளை எப்படி நம்ம வளர்க்கிறோம் என்பதை விஷயங்கள்லாம் நம்ம என்ன செய்யணும், யோசிக்கணும். நம் பிள்ளைகளை அடுத்த தலைமுறை சிறந்த முறையில் நம்ம என்ன செய்யணும், வளர்ப்பதற்கான முயற்சிகளை நம்ம பார்க்கணும். நம் குழந்தைகளுக்கான நேரம் ஒதுக்கணும். இன்னைக்கு ஒரே ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணா நம்ம குழந்தைங்க சிறந்த முறையில் வருவாங்க. இன்ஷா அல்லாஹ் ஃபாலோ பண்ணலாமா? ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? முதல் விஷயம், நம் குழந்தைகளை சரியான நேரத்தில் தூங்க வைக்கணும், சரியான நேரம் எழுப்பணும். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நாம ஃபாலோ பண்ணோம்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய தலைமுறை நல்ல சிறந்த முறையில் வரும். இதுதான் சைக்காட்டிஸ்ட் சொல்றக்கூடிய, இதுதான் சைக்காலஜிகள் சொல்லக்கூடிய, உளவியல் ரீதியில் இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க. சிறந்த சரியான நேரத்தில் பிள்ளைகள் தூங்கணும், சரியான நேரத்தில் பிள்ளைகள் என்ன செய்யணும், எழணும். இந்த ஒரு விஷயத்தை பின்பற்றணும்னு சொன்னா நம் குழந்தைகள் சரியான முறையில் என்ன செய்ய வளருவாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் குழந்தைகளை சரியான முறையில் வளர்த்து நல்ல இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி அவர்கள் வெற்றி பெறுகின்ற, வெற்றி பெறச் செய்கின்ற பெற்றோர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.